இன்றைக்கி நாங்கள் மனிதனில் சில பரம்பரை அலகுகள் என்ன மாதிரி தலைமுறையுரிமை அடையும் என்பதை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இந்த பார்ட் 1ல் நாங்கள் மெண்டலின் பரிசோதனைகள், அதே போல் தலைமுறை உரிமை என்கிற பாடத்தில் பயன்படுத்துகிற சொற்பிரயோகங்கள் பற்றி தெளிவாக பார்த்தோம். நீங்கள் இந்த வீடியோவுக்கு புதுசாக இருந்தால் கட்டாயம் அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு விளங்கி கொள்றதுக்கு இலகுவாக இருக்கும். அதே போல் நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைண்டா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் அப்லோட் பண்ணப்படுற புதிய வீடியோக்களை உங்களுக்கு தவறாமல் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், மனிதனில் 23 சோடி நிறமூர்த்தங்கள் இருக்குது. அவற்றில் இலிங்கத்தை தீர்மானிக்க XY என்ற நிறமூர்த்தங்கள் காணப்படும். நிறமூர்த்தங்கள் XX ஆக இருந்தால் அது பெண்ணாகவும், அதே போல் நிறமூர்த்தங்கள் XY ஆக இருந்தால் அது ஆணாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஆண் அல்லது பெண் என்கிறத தீர்மானிக்கிற நிறமூர்த்தங்களை நாங்கள் இலிங்க நிறமூர்த்தங்கள்னு சொல்லுவோம். அதே நேரம் இலிங்கத்தன்மையை தீர்மானிக்காத ஏனைய உடல் இயல்புகளை மாத்திரம் தீர்மானிக்கும் நிறமூர்த்தங்களை நாங்கள் தன்னிறமூர்த்தங்கள்னு சொல்லுவோம். இங்கே நல்லா விளங்கிக்கோங்க, இலிங்க நிறமூர்த்தத்தில் ஏனைய சில உடல் இயல்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பரம்பரை அலகுகள் இருக்கலாம். ஆனால் இலிங்க நிறமூர்த்தம் தவிர்ந்த வேறெந்த நிறமூர்த்தமும் இலிங்கத்தை தீர்மானிக்கிறது இல்லை. இப்போ நாங்கள் மனிதனில் எப்படி இலிங்கம் தீர்மானிக்கப்பட்டது என்பதை பார்ப்போம். நிறைய மாணவர்கள் கன்ஃபியூஸ் ஆகிற பகுதி என்கிறதால அடிப்படையிலிருந்து விளங்கப்படுத்துகிறேன், கவனிங்க. ஆணும் பெண்ணும் இனம் கலக்கும் போது தான் புதிய சந்ததி உருவாகுன்றது உங்களுக்கு தெரியும். பாருங்க, உதாரணமாக இந்த பெண்ணின் உடம்பிலிருந்து களம் ஒன்றை எடுத்து அதில் உள்ள நிறமூர்த்தங்களை பார்க்குறேன். 23 சோடி நிறமூர்த்தங்கள் இருக்கும். இது பெண்ணொருவரின் களம் என்பதால இங்க இலிங்க நிறமூர்த்தமாக XX இருக்கும். அதே போல ஆணின் உடம்புல இருந்து களம் ஒன்றை எடுத்து நிறமூர்த்தங்களை அவதானிக்கிறேன். 23 சோடி நிறமூர்த்தங்கள் இருக்கும். இங்க இலிங்க நிறமூர்த்தம் XY ஆக இருக்கும். இப்போ இனக்கலப்பு நடக்கிறத யோசிச்சு பாருங்க. ஆணினதும் பெண்ணினதும் புணரிகள், அதாவது முட்டை களமும் விந்து களமும் இணைந்து தான் புதிய எச்சம் ஒன்றை உருவாக்கும். இப்போ பெண்ணின் முட்டை களத்தில் உள்ள நிறமூர்த்தங்களை பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், முட்டை களம் ஒடுக்கற்பிரிவின் மூலம் உருவாகும். ஆகவே அங்க நிறமூர்த்தங்கள் இந்த மாதிரி ஒரு மடியமாக இருக்கும், அல்லது அமைப்பொத்த நிறமூர்த்த சோடிகள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்குன்னு கூட சொல்லலாம். இதே மாதிரி தான் ஆணின் விந்துக்களம் உருவாகிற நேரமும் ஒடுக்கற்பிரிவடைந்து அமைப்பொத்த நிறமூர்த்த சோடிகள் இந்த மாதிரி தனிமைப்படுத்தப்பட்டிருக்கும். இப்போ ஆணின் 23 நிறமூர்த்தங்களை கொண்ட விந்து களமும் பெண்ணின் 23 நிறமூர்த்தங்களை கொண்ட முட்டையும் இணைந்து 23 சோடி நிறமூர்த்தங்களை கொண்ட புதிய எச்சம் ஒன்றை உருவாக்கும். இப்போ நாங்கள் இலிங்க நிறமூர்த்தங்கள் எப்படி தனிமைப்படுத்தப்பட போகுது என்பதை தெளிவாக பார்ப்போம். பாருங்க, தாயிண்ட முட்டையை அல்லது சூளை உருவாக்குற களத்தை நாங்கள் சூழ் தாய் களம்னு சொல்லுவோம். அதே போல தான் விந்து களத்தை உருவாக்குற தாய் களத்தை நாங்கள் விந்து தாய் களம்னு சொல்லுவோம். இந்த தாய் களங்கள் ஒடுக்கற்பிரிவடைந்து நிறமூர்த்தங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட முட்டையையும் விந்தையும் உருவாக்கும். பாருங்க, இங்க இலிங்க நிறமூர்த்தங்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப மெண்டல் குறிப்பிட்டது போல இந்த புணரிகள் எழுந்தமானமாக இணைந்து புதிய சந்ததிகளை தோற்றுவிக்க போகுது. இந்த எக்ஸும் எக்ஸும் இணையும் அல்லது இந்த எக்ஸும் எக்ஸும் இணையும். அடுத்து பாருங்க, இந்த எக்ஸும் வையும் இணையும் அல்லது இந்த எக்ஸும் இந்த வையும் இணையும். இதில் கவனிங்க, இனக்கலப்பு நடக்கிற நேரம் ஆண் உருவாகிறதுக்கும் பெண் உருவாகிறதுக்குமான நிகழ்தகவு சமனாக இருக்குது, அதாவது 50% இருக்குது. அதே போல் பாருங்க, ஆண் குழந்தை உருவாவதற்கான காரணி முற்றுமுழுதாக தந்தையை சார்ந்திருக்கு. கவனிங்க, அமைப்பொத்த நிறமூர்த்தங்களில் ஒரு நிறமூர்த்தத்தில் குறித்த ஒரு இயல்புக்கான பரம்பரை அலகு இருக்குமாக இருந்தால் அதன் அடுத்த நிறமூர்த்தத்திலையும் அதே புள்ளியில குறித்த அதே இயல்புக்கான பரம்பரை அலகு இருக்கும். ஆனால் பாருங்க, இலிங்க நிறமூர்த்தத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக ஆண்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிறமூர்த்தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைமை இருக்காது. பாருங்க, எக்ஸ் நிறமூர்த்தத்தில் இந்த இடத்துல ஒரு பரம்பரை அலகு இருக்கு, ஆனால் வை நிறமூர்த்தத்தில் இந்த மாதிரி ஒரு பகுதி இல்லை. ஆனால் இந்த மாதிரி நிலைமை பெண்களுக்கான நிறமூர்த்தங்களில் வராது. இதனால் என்ன நடக்கும்னா, ஆண்களில் இந்த எக்ஸ் நிறமூர்த்தத்தில் இருக்கிற இயல்புகள் ஆட்சியான நிலையில் இருந்தாலும் சரி, பின்னிடைவான நிலையில் இருந்தாலும் சரி, ஆண்களில் அது வெளிக்காட்டப்படும். இந்த மாதிரி இலிங்க நிறமூர்த்தத்தில் காணப்படுற இலிங்கம் தவிர்ந்த இயல்புகளை தான் நாங்கள் இலிங்கம் இணைந்த இயல்புகள்னு சொல்லுவோம். இங்கே நாங்கள் இரண்டு வகையான இலிங்கம் இணைந்த இயல்புகளுக்குரிய உதாரணங்களை பார்க்க போகிறோம். முதலாவது குருதியுறையா நோய், மற்றது சிவப்பு பச்சை நிற குருடு. குருதியுறையா நோய் நிலைமை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்களோட உடம்புல குருதி உறைவதற்கான காரணிகள் உற்பத்தி செய்யப்படாமையினால குருதி உறைதல் நிகழாது அல்லது தாமதமாகும். இதனால் இவர்களுக்கு காயம் ஏற்படும் போது அதிக அளவான குருதி வெளியேறும். சில சமயங்களில் மரணங்கள் கூட சம்பவிக்கலாம். இப்போ நாங்கள் இந்த நோய் பற்றி பரம்பரை அலகு ரீதியாக பேச போகிறோம். கவனிங்க, இந்த நோய்க்கான காரணி எக்ஸ் நிறமூர்த்தத்தில் தான் கடத்தப்படுது. ஆகவே அதை நான் இப்படி எழுதுகிறேன். இந்த காரணிக்கும் ஆட்சியான பின்னிடைவான பரம்பரை அலகு நிலைகள் இருக்கு. ஆகவே இங்கே நான் கேபிட்டல் ஹெச் சிம்பிள் ஹெச் என்று போட்டிருக்கிறேன். இப்போ கவனிங்க, இங்கே சிம்பிள் ஹெச் ஆனது குருதியுறையா நோய்க்கு காரணமான பின்னிடைவான இயல்பாக இருக்கும். அதே நேரம் கேபிட்டல் ஹெச் ஆனது குருதியுறையா நோய்க்கு எதிரான ஆட்சியுடைய இயல்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பிறப்புரிமை அமைப்புகளை பார்த்து தோற்ற அமைப்புகளை சொல்லக்கூடியதாக இருக்கும். பாருங்க, நிறமூர்த்தங்கள் எக்ஸ் எக்ஸ் இருக்கு, ஆகவே பெண்ணுக்குரியது.
குருதியுறையா நோய்க்கான பரம்பரை அலகுகளை பார்த்தோமாக இருந்தால் இரண்டும் கேபிட்டல் H ஆக இருக்கு. ஆகவே ஆட்சியானது குருதியுறையா நோயை எதிர்க்கும் ஆற்றலுடையது. ஆகவே இந்த பிறப்புரிமை அமைப்புக்கான தோற்ற அமைப்பு நோயற்ற பெண் ஆக இருக்கும். அதே போல் அடுத்தது பாருங்க, நிறமூர்த்தங்கள் XX ஆக இருக்கு. ஆகவே பெண்ணாக இருக்கும். அதே நேரம் இங்கே குருதியுறையா நோய்க்கான பரம்பரை அலகை பார்த்தோம்னா கேபிட்டல் H simple H இருக்கு. ஆகவே குறித்த பெண்ணில் நோய் நிலைமை இருக்காது. ஆனால் இந்த பெண்ணுக்கிட்ட ஹீமோஃபீலியா தோற்றுவிக்க காரணமான பரம்பரை அலகு மறைக்கப்பட்டிருக்கு. ஆகவே இந்த பெண் புதிய எச்சங்களை தோற்றுவிக்கும் போது சில வேளை நோயுடைய பிள்ளைகளை தோற்றுவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த பெண் நோயை காவக்கூடிய பெண்ணாக இருக்கிறதால காவி பெண் என்று சொல்லுவோம். விளங்கிக்கோங்க, இந்த பெண்ணுக்கு நோய் நிலைமை இருக்காது. அடுத்து பாருங்க, இங்க நிறமூர்த்தங்கள் XY ஆக இருக்கு. ஆகவே ஆணாக இருப்பார். இங்க எக்ஸ் நிறமூர்த்தத்தில் இருக்கிற பரம்பரை அலகு குருதியுறையா நோய்க்கு எதிரானது. ஆகவே இவர் நோயற்ற ஆணாக இருப்பார். அடுத்து பாருங்க, நிறமூர்த்தங்கள் XY ஆகவே ஆணாக இருப்பார். எக்ஸ் நிறமூர்த்தத்தில் இருக்கிற பரம்பரை அலகு நோயை தோற்றுவிக்க காரணமான பின்னிடைவான பரம்பரை அலகாக இருக்கு. ஆகவே இந்த ஆணில் நோய் நிலைமை வெளிக்காட்டப்படும். ஆகவே இவர் நோயுள்ள ஆணாக இருப்பார். உண்மையிலே நோயுடைய பெண்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அப்படி உருவாவது மிக மிக அரிதாக இருக்கும். அதனால தான் குருதியுறையா நோய் ஆண்களுக்கு மாத்திரம் ஏற்படும் என்று சொல்லுவாங்க. இப்போ கவனிங்க, ஹீமோஃபீலியா நோயை காவும் தாய்க்கும் நோயற்ற தந்தைக்கும் இடையில இனக்கலப்பு நடைபெற்றால் எச்சங்கள் என்ன மாதிரி இருக்கு என்று பார்ப்போம். பாருங்க, புணரிகள் உருவாகுது. இப்போ புணரிகள் எழுந்த மானமாக சேர்க்கை அடையுது. இங்கே நோயற்ற பெண், நோயற்ற ஆண், அதே போல் காவி பெண், அதே போல் நோயுடைய ஆண் என்ற நான்கு வகையான தோற்ற அமைப்பும் உருவாகும். இதே போல தான் நாங்கள் அடுத்து பார்க்க போகிற இலிங்கம் இணைந்த இயல்பும். பாருங்க, சிவப்பு பச்சை நிற குருடு. இவர்களோட பிரச்சனை என்னண்டா, சிவப்பு மற்றும் பச்சை நிறங்களை வேறுபடுத்தி அறிய முடியாமல் இருக்கும். பாருங்க இந்த படத்தை. இந்த படத்தில் மேலுக்குள்ள படம் சாதாரண ஒருவரோட பார்வையாகவும் கீழுக்குள்ள படம் சிவப்பு பச்சை நிறக்குருடு நோயுடைய ஒருவருடைய பார்வையாகவும் இருக்கும். இந்த நோய்க்கான பரம்பரை அலகும் எக்ஸ் நிறமூர்த்தத்தில் கடத்தப்படுற பின்னிடைவான பரம்பரை அலகால தோற்றுவிக்கப்படும். இப்போ பாருங்க, நிறக்குருட்டு நோய்க்கான பரம்பரை அலகு சீண்டு நான் எடுக்கிறேன். ஆகவே சிம்பிள் சி நிறக்குருடை தோற்றுவிக்கும் பின்னடைவான பரம்பரை அலகாக இருக்கும். அதே போல கேபிட்டல் சி நிறக்குருடை எதிர்க்கும் ஆட்சியான பரம்பரை அலகாக இருக்கும். பாருங்க, இப்போ நான் காவி பெண் ஒன்றுக்கும் நோயற்ற ஆணுக்கும் இடையில இனக்கலப்பு செய்கிறேன். புணரிகள் உருவாகுது, அடுத்து எச்சங்கள் உருவாகுது. இதில் கவனிங்க, இவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தா நிச்சயமாக அவங்க நிறக்குருட்டு நோய்க்கான காவியாக இருப்பாங்க.
அதே நேரம் ஆண் குழந்தைகள் பிறந்தால் கட்டாயமாக அவர்கள் நோயுடையவர்களாக இருப்பாங்க. அடுத்து நாங்கள் விகாரங்கள் தலைமுறை உரிமை அடைவது பற்றி கொஞ்சம் பார்ப்போம். பாருங்க, பொதுவாக பாரம்பரிய பதார்த்தங்களில் ஏற்படுற மாற்றத்தை தான் நாங்கள் விகாரம்னு சொல்லுவோம். அதில் குறித்தோர் பரம்பரை அலகுல இருக்கும் டிஎன்ஏல ஏற்படும் மாற்றத்தை தான் நாங்கள் பரம்பரை அலகு விகாரம்னு சொல்லுவோம். இப்படி விகாரமடைந்த பரம்பரை அலகுகளால் கடத்தப்படுற இரண்டு நிலைமைகள் பற்றி நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். அந்த வகையில் நாங்கள் முதலாவது பார்க்க போகிறது வெளிரல். இது தோலில் உள்ள மெலனின் என்ற நிறப்பொருளை உருவாக்குற பரம்பரை அலகுல விகாரம் ஏற்படுறதால தோன்றும் நிலையாக இருக்கும். இதனால பாதிக்கப்பட்டவங்க அசாதாரணமான வெண்ணிறமுடையவர்களாக இருப்பாங்க. அடுத்த நிலைமை தான் தலசீமியான்னு சொல்ற நிலைமை. இந்த விகாரத்தின் மூலம் குருதியில ஒட்சிஜனை கடத்தும் ஹீமோகுளோபின் என்கிற புரதத்தின் உற்பத்தி பாதிப்படையும். ஆகவே இவர்கள் குருதி சோகையுடையவர்களாக இருப்பாங்க. இவ்வளவுதான் பிள்ளைகள் மனித தலைமுறை உரிமை பற்றி ஓலவல்ல உங்களுக்கு உள்ள சிலபஸ். இதுவரைக்கும் பார்த்தது உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் அல்லது உங்களோட கேள்விகளை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் பார்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் இன்னும் ஒரு புதிய தலைப்பில் சந்திப்போம்.